வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இப்போ கண்டாவளை என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதற்கு முதல் எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள், நீங்கள் எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஒரு பெல்லை தட்டி கமெண்ட்ஸ் பண்ண வேணும். இப்போ உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல போகிறோம். நாங்கள் புதுக்குடியிருப்பில் கைவேலியில் ஒரு இருபத்தி நாலு குடும்பங்களுக்கான ஒரு அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உலர் உணவை வழங்குறதுக்கு யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து நாங்கள் ஏ முப்பத்தி ரெண்டு வீதி வந்து, அதாவது வந்து கண்டாவளை பாலம் வந்து உடைஞ்சிருக்கு. அப்போ அதால் நாங்கள் போகல, திரும்பி நாங்கள் இதால் நாம்பிரான் வீதியால் வந்து பல பாதைகளில் வந்து பாரிய அளவில் வெள்ளம் நிற்கிது. இந்த வெள்ளத்தையும் தாண்டி இப்போ இந்த கண்டாவளை பாதையால் வ வந்து கொண்டிருக்கிறோம். எங்களோட உறவுகள் வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு செல்லுகிற பொழுது ஒவ்வொரு தேரையும் விசாரித்து நீங்கள் போங்கள். ஏனென்றால் இன்றைய காலகட்டம் வெள்ள அனர்த்தத்தில் பல பாதைகள் வந்து சீர் செய்யப்படாமல் இருக்குது, பல பாலங்கள் புனரமைக்கப்படாமல் இருக்குது. அந்த இந்த பாதையால் தான் போகிறோம். இதே மாதிரி மூன்று இடத்துல வெள்ளம் நிற்குது, நாங்கள் கடந்து வந்துட்டோம். இது ஒரு காட்டு காட்டு பாதையாகவும் இருக்குது. இதால் தான் உறவுகளை நாங்கள் எங்களுடைய ஒரு சிறிய மோட்டார் சைக்கிள் சிறிய மோட்டார் சைக்கிள் நாங்கள் வந்து நாங்கள் வந்து இதால் வந்து நாங்கள் அந்த இடத்துக்கு நாங்கள் சென்றடைஞ்சு தான் அந்த உதவியை வழங்க போகிறோம். அந்த உதவியை வந்து வழங்கின வந்து கௌரி ஏ கௌரி கிருஷ்ணன் கௌரி கிருஷ்ணன் தான் அந்த உதவியை வழங்கி இருக்கிறார். அப்போ அங்கே மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் இந்த உதவியை கொண்டு போகிறோம். நாங்கள் அங்கே போயிட்டு அங்கத்தே நிகழ்வுகள் போடுவோம். மக்கள் போக முடியாத அளவுக்கு பாதைகள் வந்து சீர் செய்யப்படாமல் இருக்குது. வெள்ள அனர்த்தம்ன்றது உண்மைதான். எல்லா மக்களும் வந்து இறங்கி இந்த பணிகளை செய்ய வேணுமென்றதை நாங்கள் இந்த சேனல் மூலம் கேட்டுக்கொள்வோம். அதாவது உதவி செய்ய விரும்புகிறவர்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு இங்கே பாருங்கள், இதில் வந்து மகேந்திரா பொலிரோ வாகனம் கொண்டு வந்து இந்த தண்ணிகளை நிற்கி இதுக்கெல்லாம் நாங்கள் போகிறோம். ஆக வந்து போய்கொண்டிருக்கிறோம். ஆக ஏற்கனவே அங்கே மோட்டார் சைக்கிளில் காவல் நிற்கிறோம். அந்த வகையில் நாங்கள் ஒரு நிவாரண பணியை செய்கிறதுக்கு இங்கே பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு மூடி இருக்குன்னு சொல்லி. இப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து சைக்கிளை மேலே ஏற்றி கொண்டிருக்கிறோம். எங்கட தான் ஆள் அதுக்குள்ள அவ்வளோ அந்த ஆளந்தான் எங்கட மோட்டார் சைக்கிளும் இப்போ நின்றுட்டு.
அனர்த்த நிவாரண பணியை வந்து புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த நேரம் இந்த பணியை செய்ததுக்கு அவர்களுக்கு முன்னேற நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய நண்பர் ஸ்ரீ அவர்களிடம் நான் எங்களுடைய மாற்றுத்திறனாளி அமைப்பின் தளிர் மாற்றுத்திறனாளி அமைப்பின் காணி தொடர்பாகவும் பல விடயங்களை விட்டிருந்த நான் அதுக்கு கோரிக்கையாக கொடுத்திருந்தேன். நான் அதை அவர் அடுத்த வருஷம் அதுவும் செய்வதாக சொல்லியிருக்கிறார். மற்ற சமூக சேவையாளர் நந்தனிடமும் எங்களுடைய அமைப்புக்கு பிரதேச சபையால் ஒரு ஏக்கர் காணி கேட்டிருந்தாங்க, அதுவும் தந்திருக்கு. இரண்டு கட்டிடம் இருக்கின்றன. அப்போ நந்தன் அவர்களும் அதில் சில பொறுப்புகள் எடுத்திருக்கிறார். அடுத்த வருடம் அந்த இப்போ எங்களோட அமைப்புக்குரிய காணியை சில வேலை திட்டங்களை ஒழுங்கு பண்ணி செய்து தரலாம் என்று சொல்லி அந்த வகையில் மற்ற இவர் என்ன ஸ்ரீ, இவர் வந்து உதயமன்ற யூடியூப் சேனலை செய்து கொண்டிருக்கிறார். நானும் அவரும் பதினஞ்சு வயசுலேருந்தே நண்பர்களாகவே இருக்கிறோம் இரண்டு பேரும். அந்த வகையிலே அவரிடமும் கேட்டதுக்கு அமைவாகத்தான் இப்போ இருபத்தாறாம் தேதி வீட்டை வச்சு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தா மிகுதி ஆக்களுக்கு கொடுப்போம் என்று சொல்லி அப்போ ஸ்ரீயுடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தானும் ஆறாவடம் கேட்டு புலமை தேசத்தில் இருக்கிற ஆக்களிடம் கேட்டு அதை நிறைவேற்றி தரான்னு சொன்னபடியாக நேற்றிரவு நே முந்தின நாள் எனக்கு போட்டிருந்தவர் மெசேஜ். அப்போ அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று எங்களோட உப செயலாளரும் அவசர அவசரமாக இரவு சொன்னாங்கள். அதில் இரண்டு பேர் ஆஸ்பத்திரிக்கு தற்காலிக அந்த மழை காரணமாக போய்விட்டார்கள்.
சுரேந்திரன் அண்ணா கேட்டதற்கு இணங்க சு- சுரியன் அவர்கள் புலம்பெயர் வாழ் சிவா அண்ணா அவருடைய அனுசரணையில் வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஆம், மேலும் அஹ், சிவாண்ணாவுக்கு வந்து அவருடைய குடும்பம், அவர் பிள்ளை அனைவரும் அஹ், நலமுடன் வளமுடன் ந- ந- வாழ இந்த அவங்களுடைய பயனாளிகளின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, தற்போதைய வெள்ள சூழ்நிலையிலே இந்த பொருட்கள் அவர்களுக்கு அந்த குடும்பங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றதையும் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி.
அப்போ திடீரென்று இந்த பணம் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. இப்போ உங்களோட இடத்துல நாங்கள் ஒரு எங்களால் முடிஞ்ச ஒரு அவசர உதவி ஒன்றை செய்ய வேணுமென்று நாங்கள் விரும்பியிருந்த நாங்கள் இங்கே நாங்கள் வாரத்துக்கு ஏ முப்பத்தி ரெண்டு வீதி வழியாக கரைச்சி பிரதேச செயலத்துக்கு உட்பட்ட இடத்துல வந்து இந்த பாலம் வந்து உடைஞ்சிருக்கு. அதில் வந்து திரும்பி நாங்கள் புளியம்பொக்கனை அம்மன் வீதியை கடந்து வார இடத்துல பத்து வேக்கால் பத்து வேக்காலும் நிறைய தண்ணி. நான் வி காணொலியில் அந்த வீடியோ உணைச்சிருக்கிறோம். சின்ன சைக்கிள் தானே வேகம். அப்போ அதை மேவி தண்ணி ஓடிக்கொண்டு வந்து ஒரு இடத்துல சரியான நடுச்சென்டரில் வந்து கராச்சிக்கும் போயிடாது இங்கேயும் திரும்பி போயிடாத அளவில் வந்து சைக்கிள் ஆட்டோமேட்டிக்காக நின்றுட்டுது. சொல்லப்பட்ட நேரத்திலேருந்து இவர் எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர். பெற முடியாது நாங்கள் இவர் சொன்னார், உளவு இயந்திரம் கொண்டு வந்தால் அதில் ஏற்றி கொண்டு தர்மபுரத்தில் போய் அங்கால போவோம். ஏன்னா மக்களை வந்து நீண்ட நேரம் நாங்கள் காத்திருக்க வைக்க முடியாது. நாங்கள் வழங்கப்படுறது ஒரு சிறிய ஒரு பெறுமதியான தொகை. உரிய நேரத்திலே அவைகளுக்கு அதை கொடுத்து அவைகளுடைய குடும்பத்தில் வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய ஏற்பாடுகளை செய்ய விட வேணுமென்றது. இறுதியாக வந்து கடுமையான முயற்சியின் பிரகாரம் மோட்டார் சைக்கிள் சாட் வந்துட்டது. வந்து ஒரு மாதிரி நாங்கள் பேருந்தும் ஒரு நாலு வேக்கால் கடந்து இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மையிலேயே வந்து இந்த உதவியை வழங்கி இருக்கிறவர் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபா லண்டனில் வசிக்கிற கௌரி கிருஷ்ணா. கௌரி கிருஷ்ணா என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து தன்னுடைய பயணத்தை செய்து கொண்டு வரக்கூடிய ஒரு அன்புக்குரியவர். எனக்கு இந்த பணத்தை அனுப்பி போட்டு சொன்னார், அவசரமாக வந்து இந்த மக்களுக்கு சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு பொதியை வந்து நீங்கள் உடனே எங்கே விருப்பமோ அதை வேண்டி கொடுங்கோண்டு.
நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறபடியாக எல்லா இடமும் பாதிப்பு இருந்தாலும் வன்னி மண்ணை எங்களுக்கு நன்கு அறிவோம். ஆகவே இந்த புதுக்குடியிருப்பில் வந்து விக்கி குடியிருப்பில் நந்தன் என்ற தொடர்பு கிடைக்கல. அன்னை அறக்கட்டளையை அவர் நடத்தி வருகிறார். காவேரி அன்னையோட தொடர்பு கொண்ட பொழுது நான் உடனடியாக சொன்னேன், இந்த பொதிகளை அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் பயனாளிகளை தெரிவு செய்து ஒழுங்குபடுத்துவோம். அப்போ நந்தண்ணையோட நேற்றைய நாளில் தொடர்பு கொண்டிருந்த நான் அவரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். நாங்கள் போய் இலக்கியமாக ஒன்றும் கதைக்க விரும்பல. உங்களுக்கான உதவிகளை நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே லண்டனில் வசிக்கக்கூடிய அன்புக்குரிய கௌரி கிருஷ்ணா அல்லது சிவா அண்ணன் என்று அழைக்கப்படும் அவர் உடனடியாக இந்த பணத்தை அனுப்பியிருந்தார். இன்றைய நாளில் நாங்கள் உங்களுக்கு பொதி மூலம் வந்து உங்களுக்கு நாங்கள் இதை உதவி செய்கிறோம். அந்த யூடியூப்பில் அவர் போடுறதுக்கான காரணத்தையும் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். மக்களுடைய தேவைகள் நிறையவே இருக்குது. இப்போ நாங்கள் வந்தது கூட உடனடியாக சீர் செய்ய முடியாத ஒரு இடங்கள். ஆகவே இன்னும் பல மக்களுக்கு பல நாட்கள் செல்லும் மீளக்கூடிய வந்து நாம் பள்ளிக்கூடங்களில் பல பள்ளிக்கூடங்களையும் பார்த்து கொண்டு வாரோம். ஆகவே இன்னும் காலம் இந்த மழை காலமாக இருக்கிறபடியாக பல அனர்த்தங்கள் வந்து கூடுதலாக இடம்பெற்றால் அந்த மக்களுக்கு உதவிகள் தேவை. மருத்துவம் சார்ந்த உதவிகள், பெண்கள் சார்ந்த உதவி பொருட்கள், மற்றது சிறுவர் பெண்கள் ஆண்களுக்கான உதவி பொருட்கள் வந்து அவசியம் தேவைப்படுது. காலத்துக்கு காலம் நேரத்துக்கு நேரம் வன்னி பிராந்தியம் இலங்கை தேசம் முழுக்க பொல்லாத அனர்த்தங்கள் இடம்பெற்று மக்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து அழிவுகளே இடம்பெற, அதிலும் வன்னி என்ற போர்வையில் இருக்கிற எங்களுடைய மக்கள் தொடர்ந்து இந்த அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து மீள எழும்ப முடியாத அளவுக்கு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது உண்மை நிலைமாடு. ஆகவே தான் இந்த இடத்திலே எங்களுடைய அந்த உதவி, அதாவது வந்து லண்டனில் வசிக்கிற சிவாண்ணன் கிருஷ்ணா கௌரி அவர்களுடைய உதவியை நாங்கள் வழங்கி வைக்க போகிறோம். இதை நாங்கள் இந்த காணொளி பதிவேற்றம் செய்கிறதுக்கு காரணம், இவர்கள் மாற்றுத்திறனாளி சங்கம் ஒன்று இருக்குது. அந்த தேவைகள் சம்பந்தமான பதிவை நாங்கள் இதில் ஒன்றாக இணைச்சு கொடுக்க போகிறோம். ஆகவே தயவு செய்து இதில் குறை நினைக்காதீங்க. இந்த பதிவேற்றங்கள் சம்பந்தமாக நான் என்னுடைய காணொலியில் இவ்வளோ காலத்திலும் உலர் உணவு வழங்குறது பொதியல் நான் ஏற்கிறதில்லை. ஆனால் இன்றைக்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று அனர்த்தம் தொடர்ந்து இருக்குது, இந்த மக்களுக்கு தேவைகள் அவசியமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் நான் உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக ஒரு சின்ன உதவியை நான் வழங்குகிறேன். இந்த பிரதேசங்களை சார்ந்திருக்கிற அரசு அரசாற்ற நிறுவனங்கள் நிச்சயமாக வந்து கிராம உத்தியோகத்தோர், பொருளாதார உத்தியோகத்தர் கூட முழுமையான தரவுகளை எடுத்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் உதவி கிடைக்கணும்னா அவர்கள் தொழில் வாய்ப்பை ஏற்படுத்த முடியாது, கல்விக்கு செல்ல முடியாது. பாடசாலை உபகரணங்கள் எல்லாம் செயலிழந்துள்ளது. பாடசாலை தொடங்குகிற பொழுது இந்த மாணவர்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையை எதிர்நோக்க போகிறார்கள் பல பெற்றோர்கள் என்னோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய நாளில் கூட முள்ளியவளையிலிருந்து உதவி வழங்க சொல்லி கேட்டிருக்கணும். அதேவேளை kilinochchi மாவட்டத்தில் கனாபுரம் பகுதியில் இருக்கிற மக்களும் தங்களுக்கான ஒரு உதவியை பெற்றுத்தரும்படி கேட்டிருக்கிறார்கள். நான் எனக்கு கிடைச்ச உதவியை இன்றைக்கு உங்களுக்கு கொண்டு வந்தால் நீங்கள் இந்த வேறு அண்ணன் பெயர் வசிக்கிற பொழுது இந்த உதவி பொருட்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் செல்லலாம். வேண்டாம், நீண்ட நேரம் காக்க வச்சுட்டோம். இவங்களுக்கு ஏதாச்சும் ரைட்டா, அதையும் கொண்டு வந்து கொடுங்க.
ஓ சும்மா டீ இருக்கா அப்புறம்.
நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கு இருந்த அந்த தடை, இப்போ சில நேரம் நான் உழவு இயந்திரத்தில் நான் மோட்டார் பைக்கில் ஏற்றி வாரேன்டா என்னுடைய அந்த வழங்கப்படுற அந்த பொருளின் பெறுமதி ஐயாயிரம் ரூபா. உங்களுக்கு கன பிரச்சனைகள் இருக்குது, தேவைகள் இருக்குது. அப்போ நான் நீண்ட நேரம் காக்க வச்சா அந்த உதவியே எங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரியான மன அழுத்தம் உங்களுக்கு ஏற்படும். அப்படி நான் பெற முடியாட்டிக்கு நான் இவரை வழங்க சொல்லிடுவேன். காணொளி முக்கியம் இல்லை, மக்களுடைய தேவை முக்கியமாக இருக்கிறபடியே நான் அது இப்போ என்னோட எனக்கு உதவி செய்கிறார்கள், என்னோட நிற்கிறார்கள், இவையும் அடையாளம் இல்லாமல் உதவி செய்கிறார்கள். நானாக தான் அதை கொடுக்குறதே தவிர மற்றும்படி இவர் அதை செய்திருப்பார் இதை செய்வார்ன்னு இல்லை. நான் கடந்த சில இந்த மாதத்தில் கூட கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்களுக்கு மேலே நான் நிறைய உதவி நானும் தனிப்பட்ட நிதியாக செய்திருக்கிறேன். நிறைய விஷயங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அப்போ இதில் வந்து இங்கே எஞ்சி இருந்த பணம் என்னிட்ட இருந்தது. அப்போ ஒரு நாள் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உதவி வழங்கியிருக்கிறேன். இங்கே இருந்த பணத்தை உங்களுக்கு நாங்கள் அதை செலவழிச்சிருக்கிறோம். நன்றி.
ஆ சரி.
போய்கொண்டே இருங்கோ. கடவுளே, என்னோட அப்பா நந்தன் இதே இருக்கா அப்படிங்கவா. நல்ல வெயிட்டு தான் போட்டிருக்கிறான் முக்காடி. ஆயிட்டம்மா, எல்லாரும் ஒன்று ஒன்றா தூக்கி கொண்டு போனாலும் பரவாயில்லை. ரைட், காணுமோ
நாகேஸ்வரி.
அம்மா கூட ஆறு அமைப்புகள் இருக்கிறோம்.
ஆ இவதான் இவதான் பிள்ளை இருக்கிற.
நந்தன் இருக்கா அப்படிங்க. ரைட், ம் இதில் வைக்கிறேன்னு நான் உங்களோட நிவாரண பொதியை.
ஆ
சரி அம்மா, தூக்க மாட்டியல் இருக்கா அங்கால இருக்கா கொடுத்து விடும்.
அங்கால.
தம்பி இருக்கா உதவி செய்து விடுங்க. ரைட்,
ஆ நீங்கள் வாங்க.
அந்த தம்பி வருவேன். தம்பி இந்த இதே இருக்கா அந்த அம்மாண்டே இருக்கா போட்டு வாங்க. ரைட், தம்பி யாரு?
ஆ இவன் ஆட்டோக்கு இருக்கிறேன் புண்ணியமூர்த்தின்ற மகன்.
ஆ என்ன அந்த ஓட்டோக்கு இருக்கிற அளவு கொடுங்க.
ஆ நீங்கள் வாங்க.
அம்மாவா
திரும்பி
எங்களுக்கு மகன் மகன் படிக்கிறார், ஓஎல் படிக்க போகிறான்.
அப்புறம் சந்திப்போம், இவைகளோட தொடர்பு கொள்கிறேன்.
அறை வாங்க.
எங்கள் அன்பான உறவுகளுக்கு புலம்பிரதேசத்திலிருந்து லண்டனில் இருக்கும் கௌரி கிருஷ்ணன் என்பவர்கள் இன்றைக்கு இக்கட்டான நிலையில் இந்த அனர்த்த காரணத்தில் இந்த மக்களுக்கு உலருணவு பொதிகளை வழங்கியதற்கு மிகவும் நாங்கள் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம்.
கௌரி கிருஷ்ணன். ம் ம்
அவங்க மேலும் மேலும் இந்த மக்களுக்கு அவங்க நல்லா இருந்து இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நான் உங்களோட அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இடம் வந்து புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்குள்ள தேவிபுரம் விக்கி வீதி என்ற கிராமம். இது எங்களுடைய தளிர் மாற்றுத்திறனாளிகள் அமைப்புக்கு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தாலும் எங்களுடைய கிராம சேவராலும் தெரிவு செய்யப்பட்டு இந்த ஒரே ஏக்கர் காணி நமக்கு தந்திருக்கு. இதுக்குள்ள இரண்டு கட்டிடம் இருக்கின்றன. ஒரு கட்டிடம் வந்து நாற்பத்தஞ்சு அடி நீளம், பதினாறு அடி அகலம். இன்னொரு கட்டிடம் வந்து பன்னிரெண்டு அடி அகலம், பதினஞ்சு அடி நீளம். அப்போ இரண்டு கட்டிடம் நமக்கு கோப்பிசம் இல்லாமல் இருக்கின்றது. இந்த கட்டிடத்தை புலம்பெயர்ந்த உறவுகள் எங்களுக்கு இதை பூர்த்தி செய்து தந்தால் நாங்கள் மாதாந்தம் நடக்கிற கூட்டத்தை இந்த இடத்திலேயே நாங்கள் இதை செய்து கொள்ளலாம். கோப்பி சேவையிலே செய்து தந்தால் எங்களுடைய தளிர் மாற்றுத்திறனாளிகள் அமைப்புக்கு மாதாந்தம் நடத்துகிற கூட்டத்தை இந்த இடத்துல வச்சுக்கொள்ளலாம். நாங்கள் தேவிபுரம் கிராமத்தில் எண்பத்தி ஆறு பேர் நேரடி மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறோம். எண்பத்தாறு பேரும் புதுக்குடியிருப்பு பிரதேசம் சமூக சேவை திணைக்களத்தால் வழங்குகிற பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மாதம் மாதம் மொத்தமாக தொண்ணூ நூற்றி ஏழு பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறோம். அந்த வகையில் புலம்பெயர்ந்த உறவுகளிடமும் சமூக சேவையாளர்களிடமும் நாங்கள் இந்த கோரிக்கைகளை முன்னரும் விடுத்திருக்கின்றோம். இப்போதும் புலம்பெயர்ந்த உறவுகளிடம் இரண்டு கைகளையும் நீட்டி நிற்கின்றோம். எங்களோட மாற்றுத்திறனாளிகளுக்காக இந்த காணியில் இரண்டு கட்டிடம் இருக்கின்றன. இரண்டு கட்டிடத்தில் ஒன்றாவது கூரை வேலையும் செய்து ஒரு கதவும் போட்டு தந்தால் இந்த இடத்துல நாங்கள் மாதாந்தம் நடத்துகிற கூட்டத்தை நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். அது இதில் வந்து நேரடி மாற்றுத்திறனாளிகளாக எண்பத்தி ஆறு பேர் இருக்கிறோம். மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுப்பனவே எடுக்கிறோம். இது ஒரே ஏக்கர் காணி விஸ்தீரணம் கொண்டது. இதுக்குள்ள இரண்டு கட்டிடம் மட்டும்தான் இருக்கிறோம். வேறு கிணறோ ம மல மரசில வசதியோ எதுவுமே இல்லை. அதற்காக நாங்கள் புலம்பெயர்ந்த உறவுகளிடம் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம். நன்றி.
இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பாக வந்து பல கஷ்டங்களை தாண்டி வந்தாலும் நாங்கள் அந்த உலருணவு பொதிகளை வழங்கி இவற்றை தலைமையில் தான் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இது வந்து புதுக்குடியிருப்பு விக்கி குடியிருப்புன்னு சொன்னால் பல நூற்றுக்கணக்கான உறவுகள் அறிஞ்ச ஒரு பிரதேசம். விக்கி குடியிருப்பு விக்கி குடியிருப்புன்னா அது ஒரு மகிமைக்குரிய இடம் என்று நாங்கள் கூட சொல்லலாம். பல பல உறவுகள் வாழ்ந்து சென்று பலர் மரணித்தும் விட்டார்கள். அந்த இடம்தான் இந்த விக்கி குடியிருப்பு. அந்த வகையில் இவருக்கும் துடையோட காலில் முழங்காலுக்கு மேலே வந்து ஒரு காலை இழந்துள்ளார். இவ கேட்கினம் என்னென்னா, இந்த கட்டிடம் கோபிசமாக இருக்குது, இது கூரை சீட்டை போட்டு கொடுத்து கொஞ்சம் கதிரையும் பண்ணி கொடுத்து விட்டால் அங்கால மெலசல உடம் கட்டி குறையில் இருக்க சீர் செய்து விட்டால் இவைகளுக்கு நடக்கப்படுகிற மாதாந்தம் நடக்கிற அந்த மாற்றுத்திறனாளிகள் சந்திப்புகள் அல்லது வேறு வேறு ஆட்களால் வழங்கப்படுகிற உதவிகளை வந்து இதில் இருந்தே பெற்றுக் கொடுக்கலாம்ன்றது தான் இவரோட கோரிக்கை. தயவு செய்து நீங்கள் பலர் வந்து உதவ முன் வந்தால் ஒரு ஆள் கூரையை வேண்டி கொடுக்கலாம், ஒரு ஆள் வந்து வேறு வேறு தேவைகளை செய்து கொடுத்து இந்த மாற்றுத்திறனாளி சங்கங்களை வந்து நேர்த்தியாக நடத்த உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நாளில் கௌரி கிருஷ்ணன் இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பண உதவியை வழங்கி இருபத்தி நாலு குடும்பங்களுக்குமான உலருணவு பொதிய இந்த இன்றைய காலகட்டத்தில் மழை வெள்ளங்கள் தேங்கி நிற்கிற ஒரு சமைக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் நாங்கள் இன்றைக்கு இந்த உதவியை வழங்கினதுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு அன்புக்குரியவருக்கு மிகப்பெரிய எமது சணல் சார்பில் நன்றி. முடியும் என்று சொன்னால் உங்களுக்கு இப்படியான உதவிகளை நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேணும் என்று சொல்லி நீங்கள் உதவ முன்வரவர்கள் வந்து எங்களுடைய தொலைபேசி இலக்கம் எங்களுடைய சேனலில் உள்ளுக்க இருக்குது. நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் அதுக்கான உதவி திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொலி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.